எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
நாள்தோறும் காணும் முகம், நகைப்பு மட்டுமே கண்ட முகம். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சுருக்கமா தெளிவா சொல்றதுல இவரை தவிர யாருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்மளுடைய கருத்தரங்களை தொடர்ந்து பல எல்லா கருத்தரங்களையும் பங்கேற்றிருக்கக்கூடிய மக்கள் ஜோதிடர் உயர் திரு என் சி ராஜ்குமார் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் இந்த கருத்தரங்கில் தலைமையுரையேற்று அமர்ந்திருக்கின்ற எங்கள் பாசமிகு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மண்ணின் மைந்தர் நட்சத்திர நாயகன் எங்கள் ஐயாவை வணங்கி மகிழ்கின்றேன். இந்த குழுமத்தின் தலைவர் நம்முடைய எண்கலை வித்தகர், ராஜநிலைக்கு தந்தை தாய் எல்லாமே அவர்தான், ராஜசேகர் ஐயாவை வணங்கி மகிழ்கின்றேன். இந்த குழுமத்தின் ஆகப்பெரும் தலைவர் அப்படின்றது நான் காஞ்சி மகா பெரியவாவை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்துகிறேன். இப்பொழுது நான் உங்களுக்கு ராஜநிலை வண்டி வாகன எண்களை பற்றி ஒரு சிறு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். இது பயனுள்ளதா இருக்கும் கண்டிப்பா. வாகன எண்களில் என்ன, ஒரு பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்ல முடியாததை வாகன எண்களில் சொல்ல முடியுமா? நிச்சயம் முடியும். இந்த வாகன ஒரு எண்களை வைத்து அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவருடைய அடுத்து வருகின்ற சந்ததி எப்படி இருக்கும், அவர்கள் பேரன் எப்படி இருப்பார், இத்தனையும் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இதுல இருக்கு. அதுதான் ரொம்ப சூட்சமான ஒரு விஷயம். ஏன்னா முதல் இரண்டு எண்கள் முதல் உரிமையாளர், வண்டியோட முதல் உரிமையாளர், இரண்டாம் எண் இரண்டாவதாக வாங்குகின்ற உரிமையாளர், மூன்றாவது வர எண் மூன்றாவதா வாங்குற உரிமையாளர். மறுபடியும் அது ரிப்பீட் ஆகி மறுபடியும் அது நாலாவதா ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு அந்த பலன் உண்டாக்கி கொடுக்கும். இது கண்டிப்பா கொடுக்குதா அப்படின்னா கொடுக்குது. எங்களுடைய ஆசான் மருதமலை குருஜி ஐயா சொன்னார், கிரகங்களோட தான் இந்த செயல்பாடு இருக்கு அப்படின்னாரு. அதே மாதிரி ராஜசேகர் ஐயாவும் இந்த லைவ்ல சொன்னார், சூரியன், சந்திரன், குரு, ராகு, புதன், சுக்கிரன், கேது, சனி, செவ்வாய் இவர்கள் இல்லாமல் இந்த எண்கணிதம் பலனளிக்காது. இவங்களோட தான் அது சேர்ந்து வச்சிருக்கிறோம். என்னன்னா தனித்த குரு அப்படின்னா அது வேலை செய்யாது. இப்ப மூன்றாம் எண் வேலை செய்யாது. அதே மாதிரி தனித்த கேது ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு நிச்சயமாக பலனை அளிக்காது. இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம், ஒன்பது செவ்வாய் ஜீரோ நைன் ஜீரோ நைன் பார்த்தீங்கன்னா ஐயாவோட விஷயத்துல கான்செப்டை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது திருவோடு எழுந்த வைக்கும் அப்படின்னு ஒரு வாசகமே இருக்கு. எப்படி எப்படி செய்யும் அப்படின்னா, ஜாதகத்தில் செவ்வாய் எவ்வளவு பலமாக இருந்தாலும் அந்த ஒன்பதாம் எண் ஒன்பதாம் எண்ணை பயன்படுத்தும் போது அவர்கள் வெற்றி பெறுவது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஆணித்தரமா சொல்றாரு. இந்த மூன்று ஏழு ஒன்பது கொஞ்சம் மோஸ்ட் டேஞ்சரஸ் நம்பர்ஸ். அதே மாதிரி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி உண்டு, ஆனா அதே சமயத்தில் வீழ்ச்சியும் உண்டு. பதிமூணு நம்ம சொல்லவே தேவையில்லை. பதிமூணு வந்து தவறான ஒரு பாதை, அந்த தவறான வழிகாட்டுதல் இருக்கிறவங்களுக்கு அது ஜெயிக்கும், எல்லாருக்கும் அது ஜெயிச்சிடாது. அதனால அது சாமானிய மக்கள் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயம். ஏன்னா சூரியன் குரு அப்படிங்கிறது வந்து பதிமூன்று. இப்போ சூரியன் முன்னே சென்று குரு வழி நடத்த முடியுமா அப்படின்னா அங்கு வீழ்த்தப்படுகிறது. சூ குருவின் தன்மையை இழக்கிறார். அப்போனா அந்த எண் அங்கு வேலை செய்கிறதா அப்படின்னா கண்டிப்பா வேலை செய்யுது. இப்ப பதிமூணாம் தேதி அப்படிங்கிறது சமீபத்துல கூட பார்த்தோம், எண்ணுயிர்களை பல்லுயிர்களை அது வந்து ஆஹ் தனதாக்கி கொண்டது. ஏன்னா அந்த எண் அந்த தேதி அப்படி ஒரு நிகழ்வு நடத்தி காமிச்சிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வும் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்த அந்த விமான விபத்தும் இதுக்கு முன்னாடி நடந்த விபத்தும் அதே தேதியாகவே இருக்கும். அது அந்த எண்ணுக்கான பலன் வலிமை அதுதான். அதே மாதிரி பதினைந்து அப்படிங்கிற தேதி வந்து ஒரு வளர்ச்சி கூட்டிட்டு போய் மறுபடியும் நம்ம கீழே தள்ளிட்டு பதினைந்து சூரியன் புதன். புதனுங்கிறவர் வந்து எப்பொழுதுமே ஒரு ஆகச்சிறந்த ஒரு கணக்காளி. என்னதான் கணக்கா இருந்தாலுமே ஆனா சூரியன் முன்னாடி இருக்கும்போது என்ன ஆகுது, வீழ்த்தப்படுகிறார் அப்படிங்கிறதான் விஷயமே. இதையும் மாற்றி பதினேழுங்கிற எண், அந்த பதினேழுங்கிற எண் எப்படி இருக்கு அப்படின்னா பதினேழுன்றது ஒன்று சூரியன் கேது. இந்த சூரியன் கேது நம்ம ஜாதகத்திலே என்ன சொல்றோம், சூரியன் கேது ஜாதகத்துல இருந்தா சில தடைகள் உண்டு, தந்தைக்கு தொந்தரவு இருக்கும், அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள்ல பிரச்சனை இருக்கும்னு சொல்றதுதான் அந்த பதினேழு நம்பர். பதினெட்டு ஒண்ணு, அதாவது சூரியனும் சனியும். சூரியன் சனி இணைவு எப்படி இருக்கும்? தந்தைக்கு நம்ம பொதுவாகவே நம்ம பாரம்பரிய ஜோதிடர் என்ன சொல்றோம், சூரியனுக்கு நேர் எதிரா சனி அமர்ந்திருந்தால் தந்தைக்கும் மகனுக்குமான உறவு நன்றாக இருக்காதுன்னு சொல்றோம். அதே மாதிரி சூரியன் அவரோட நட்சத்திரத்துல சனியோ அந்த சனி நட்சத்திர சூரியனோ இருக்கும்போது பலன் இல்லைன்னு சொல்றோம். அதே தான் இந்த பதினெட்டு எல்லாம் பாழ்பட்டு விடும். பதினெட்டுன்ற ஒரு நம்பர் யார் பயன்படுத்தினாலும் ஒரு உச்சத்துக்கு போய் கீழே தள்ளிடுவாங்க, கீழே தள்ள வைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சூரியன் செவ்வாய் சேர்க்கை எப்பொழுதுமே பகை கொண்டு தனமாவே இருக்கும். அதுதான் பத்தொன்பதுன்ற நம்பரோட பலன். இந்த பத்தொன்பது வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ ரொம்ப ஹைலைட்டா இருக்கு, ஒன்பது வந்துருச்சு, கூட்டினா பத்து வருது, கூட்டிக்கு அந்த கூட்டி கழிக்கிறதுக்கே இங்க வேலை இல்லை. இந்த எண்ணுக்கு இதுதான் பலன், தனித்தனியாக ஒன்றுக்கு இதுதான் பலன், பதினொன்றுக்கு இதுதான் பலன், இருபத்தி ஒன்றுக்கு இதுதான் பலன் பிரிச்சு பிரிச்சு தன்னிலையா கரெக்டா அவர் இதுங்க எவ்வளவு காலங்கள் செலவு பண்ணியிருப்பாருன்னு தெரியாது ராஜசேகர் ஐயா, எத்தனை வண்டி வாகனங்களுக்கு போய் பார்த்துருப்பாருன்னு தெரியாது. அடியேன் இந்த தலைப்புக்காகவே நிறைய வந்து நான் ஒர்க் ஷாப்லாம் போய் பார்த்துருக்கேன். இந்த வண்டியை நிக்குது, இந்த வண்டியை யாரும் ஏன் அந்த ரிப்பேர் பண்ணி எடுத்துக்க மாட்டாரு, அந்த உரிமையாளர் ஏன் இந்த வண்டியை பயன்படுத்தாம விட்டு வச்சிருக்காரு அப்படிங்கறத நான் கூட ஆராய்ச்சி பண்ணிருக்கேன். சமீபத்திய ஒரு ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்பது இருபத்தஞ்சுல ஒரு வண்டி இருக்கு. பாத்தீங்கன்னா அது வண்டி வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் தான் ஓடி இருக்கும் பொழுது. ஆனா மீண்டும் ஒரு சின்ன ஆஹ் இதுக்காக ஒர்க் ஷாப்குள்ள வந்து திரும்ப அது போவே இல்லை. ஏன்னா அந்த நம்பர் நம்மளுடைய Rajanilai எண்கள் பிரகாரம் கெடுதல், பணத்தடை அப்படிங்கிறத அங்க கா சுட்டி காட்டுது. அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா அந்த எண் அந்த வேலையை செய்திருக்கிறது. அதனால அந்த வண்டி மீண்டும் அந்த உரிமையாளர்கிட்ட போவே இல்லை. ஒர்க் ஷாப்புக்கு வந்த வண்டி அங்கேயே நிக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் அதுல சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அறுபத்தி ஆறு முப்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் இருக்கு. அறுபத்தி ஆறு முப்பத்தி ஆறு இந்த எண் வந்து என் வாழ்வில் நான் கண்ட அந்த அந்த நம்பர். ஏன்னா வந்து எப்படி சொன்னா ஒரு புத்திர சோகத்தை உண்டாக்கி கொடுக்கும். ஆரம்பம் நன்றாக இருக்கும், முடிவு நன்றாக இருக்காது. ஏன்னா முதல்ல ஓட்டிட்டு இருந்தவர் பாதியிலே மரணம் அடைகிறாரு. அந்த வண்டியை மீண்டும் ஒருத்தர் வாங்கி ஓட்டுறாரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று இல்ல அதிகபட்சம் ஒரு மூன்று வா மூன்று வருடங்கள் கழித்து அதே மாதிரி அவரும் ஆஹ் வாழ்க்கையே வாழ தெரியாம இறக்குறாரு. அந்த வண்டி மீண்டும் அதே மாதிரி சேல்ஸ்க்கே வந்துருது. அப்போ அந்த வாகன எண்கள் வந்து வாழ வைக்கவும் முடியும், வீழ வைக்கவும் முடியுங்கிறது. ஏன்னா இது எப்படி போய் ஒரு மனிதனுக்கு சேருது அப்படின்னா, இந்த எண்கள் எப்படிங்க போய் சேர்ந்துருது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜீரோ நாலு ஜீரோ எட்டு அப்படின்னு ஒருத்தர் வண்டி வச்சிருக்காரு, சூப்பராகவே இருக்காரு. அவர் வந்து அந்த வண்டியை இரண்டாவது ஓனரா வாங்குறாரு, அவர் பயன்படுத்துறாரு. அதற்கு பிரகாரம் வந்து மீண்டும் வந்து அந்த வண்டி அவங்களோட உறவினர்கிட்ட விட்டு அந்த வண்டி ஓடு ஓடிட்டு இருக்கு. மீண்டும் அது இன்னொருத்தர்கிட்ட போய் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அது எந்த விதமான சச்சரியுமே அந்த வண்டி ஏற்படுத்தி கொடுக்கல. நல்லா சுகமாகவும் சூட்சமமாகவும் அந்த வண்டி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அவ்வளோ அற்புதமா இருக்கு. எதுவும் அவருக்கு எந்த தொந்தரவுமே. சில பேர் வண்டியில சொல்லுவாங்க, வண்டி வாங்கின பயணத்துல என் வண்டி பாதியில இங்க நின்றுடுச்சு, அங்க பண்ணு இது பண்ணுச்சு, பெட்ரோல் இருந்தாதான் ஓடும். உடனே நீங்க அதெல்லாம் கேட்பீங்க, பெட்ரோல் இருந்தாதாங்க ஓடும், நம்பர்ல ஓடுமானா. எண்கள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை சொல்லத்தானே வந்திருக்கிறேன் தவிர இது போல கேள்விக்கு அல்ல. ஆனா இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுகின்ற விஷயத்தை சொல்லுகின்ற அதே மாதிரி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ரொம்ப ஒரு டேஞ்சரஸ். அந்த வண்டி நம்பர் வச்சிருக்கிறது வந்து குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதை வச்சிருக்கிறாங்க, அது என்ன பண்ணணும்னா அது இப்ப நடக்காது, எதிர்காலத்துல வந்து அதுக்கான வினையை அவருக்கு அனுபவிக்கும் போது தெரியும். அதுதான் விஷயம். சரி, இவ்வளோ தவறான எண்கள் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்குமே அப்படின்னா, இந்த எழுபத்தி ஐந்து அப்படிங்கிற நம்பர் யார் வைத்திருந்தாலுமே பணப்பற்றாக்குறை இருக்கும். இந்த வண்டி வாகன எண்ணில் மட்டும் இல்லை, வண்டி வாகனம் மட்டும் இல்லை, மொபைல் நம்பர்லையும் தொழில் ஸ்தானத்துல எழுபத்தஞ்சு இருந்தா தொழில் கடன்ல போகும். ஆரம்பத்துல எழுபத்தஞ்சுன்னு யார் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாமே கடன் போன்ற தொந்தரவுகளில் ஆட்படக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா இப்ப ரெண்டு விஷயமும் சொல்றோம், இந்த எண் இங்கேயும் செயல்படும் அங்கேயும் செயல்படும். அது போல இருபத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறு இது எப்படி சந்திரன் சூரியன் குரு உங்களுக்கு சுக்கிரன். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, ஆரம்பிக்கும் போது ஜெகஜோதியா சூப்பரா நடக்கும். ஆனா முடிவை நோக்கி பயணம் பண்ணும்போது ஒரு விரயத்தை எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களுக்கு கொடுத்து மனதை கலங்கடித்து விடும். அப்படிப்பட்ட எண் தான் இந்த ராஜநிலையில நம்ம கொடுத்துக்கிட்டே வரும். அது மாதிரி ரொம்ப லக்கி நம்பர்ஸ் அப்படின்னா ஒரு சிவில் இன்ஜினியர்ஸா இருக்கிறாங்க, அல்லது வருங்காலத்துல வீடுலாம் கட் எல்லாம் இருந்தும் வீடு கட்ட முடியாம இருக்கிறாங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது இந்த நம்பர் கண்டிப்பா இந்த வாகனத்தை பயன்படுத்தும் போது வீடுகள் கட்டி வித்துக்கிட்டே இருக்கிற ஒரு அமைப்பு. இந்த construction வச்சிருக்காங்க, ஆஹ் தொழில் சரியா போல, ரியல் எஸ்டேட் பண்றாங்க அப்படின்னா இந்த எண்ணை பயன்படுத்தினால் நிச்சயமாக ஒரு ஒரு வெல்த் சூப்பரான ஒரு விஷயத்த கொடுக்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு நம்பர் இருபத்தைந்து இருபத்தைந்து வச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுனா திருமண உறவு கண்டிப்பா பாதிப்பு. அப்படி திருமணமாயி ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா திருமணமாய் இருப்பாங்க, ஆனா சந்தோஷமா இருக்கிறாங்களா? கணவன் மனைவி உறவில் அங்கு நன்மை இருக்கிறதா அப்படின்னா இல்லை. இதுவும் இப்ப பாத்துக்கிட்டு தான் இருக்கு. ஒருத்தர் இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சுன்னு வச்சிருக்காரு, அது எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவும் இருக்கிறாங்க, கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதானே கண்டி. தன்னுடைய இல்லற உறவிலோ அல்லது ஒரு சுகபோக அமைப்புலையோ நல்லாவே இருக்க முடியல, அவங்க கஷ்டத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த எண்களை எல்லாம் நம்ம ஏன் சொல்லணும் அப்படின்னா, சரி பர்ஃபெக்ஷனா ஒரு நம்பர் சொல்லுங்க, இந்த நம்பர் வச்சா ஜெயிக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுடைய சுயஜாதகத்தில் நடக்கின்ற தசா புத்தி, புத்திநாதன், கரணநாதன், யோகநாதன் இதன் அடிப்படை வைத்துத்தான் எண்களை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினா ஒரு சிறப்பான நம்பர்னு சொல்லும்போது அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ஒரு பெரிய ராஜ்யத்தை கொடுக்கும். நீங்கள் ஐயா ஆசான் வந்து இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா வந்து எல்லாமே கிடைக்கும், ஆட்சி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், அரவணைப்பு கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வாழ்க்கையோட சூட்சமே. அது எப்படிங்க அது அப்படின்னா, சுக்கிரனையும் ராகுவும் இயக்கப்பட் இயக்கனா எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சுக்கிரனுங்கிறது நமக்கு பொருளாதாரம், ராகுங்கிறது பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பாரு. அதை தான் இங்க கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஏன்னா ஐயா வந்து அவரோட அவரோட ஆராய்ச்சியின் பலன் தான் நமக்கு கொடுத்துருக்காரு. கண்டி அந்த ஆராய்ச்சியை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம், ஒரு விஷயத்த சொல்றாரு, அதை நம்ம பயன்படுத்தணுங்கிறது தான் இந்த நமக்கு கொடுத்துக்கிற தலைப்பு. அதனால இது அறுபத்தி நாலு அறுபத்தி நாலுங்கிறது ரொம்ப பெஸ்ட். இன்னும் அடுத்த கட்டமா நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் எனக்கு எல்லாமே வரணும் அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமா வாழ்க்கை வாழணும். என்கிட்ட எல்லாமே இருக்கு, நிறைய நிலபலன்கள் இருக்கு, வண்டி வாகனங்கள் இருக்கு, ஆனா ஆட்கள் நமக்கு குறைவா இருக்கு அப்படின்னா எழுபத்தி ஆறுங்கிற நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு உச்சத்தை நோக்கி பயணப்பட வைக்கும். ஒரு யானை கட்டி வாழற அளவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். யானை கட்டி வாழணும் சாதாரணமா யானை கட்டி வாழ முடியாது. யானை கட்டணும்னா அது எவ்வளவு விஷயம் இருக்கு, அதுக்கான உணவு, அன்றாட தேவைகள், அன்றாட நடவடிக்கைகளை பார்த்துக்கிறது ஒரு வேலையாட்கள் அப்படின்றது அதுதான் இப்ப காலத்தின் மருவி. ஐஎஃப் நம்ம காலத்தின் மருவி வேலையாட்கள்னு வச்சுக்கோங்க. யானைங்கிறது இங்க வேலையாட்களா மாத்திக்கும் போது இது செய்யும் போது இன்னும் ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை இந்த வாழ்க்கையில் அடையலாம். இன்னும் ஒரு சூட்சமம் அது என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு எல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லைங்களா? ஐம்பத்தி ஏழுன்னு ஒரு வண்டி வாகனம் வச்சிருக்காருன்னா அவர் எப்படி இருப்பார்?
இப்ப நம்மளே சொல்றோம், ஐம்பத்தி ஏழு தன்னுடைய குழந்தையால ஒரு பாதிப்பை சந்திப்பார், அல்லது குழந்தைக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்கும். அவரை க குழந்தை அவரோட குழந்தைய அவர் பிரிஞ்சு இருக்கணும். ஆனா அவர் இயற்கையாவே பிரபஞ்சம் அவருக்கு வேலை செஞ்சிருந்தா என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னோட சிகையை நீக்கி இருப்பார், முக சிகையை நீக்கி இருப்பார், அது மீசை இல்லாம இருப்பாரு, அந்த தன்மைக்கு அவர் போயிருப்பாரு. அப்படின்னா நீங்க ஐம்பத்தி ஏழுங்கிற வண்டி வச்சிருந்தாங்கன்னா ஒன்று அவர்கள் மீசை இல்லாமல் இருப்பார்கள், கிளீன் ஷேவ்லேயே இருப்பாங்க. அப்போ அவங்க அது பரிகாரமா பயன்படுது, பிரபஞ்சமா அவங்களுக்கு சொல்லியிருக்குன்னு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து இது எல்லாமே தெரிஞ்சு செய்யறாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாமே பண்றாங்க. அதே மாதிரி முப்பத்தி எட்டுங்கிறது வந்து இல்லறத்தை பாதிக்கும். முப்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் வச்சிருக்காங்க, நம்மளே வந்து முப்பத்தஞ்சுங்கிற நம்பர் கொடுக்குறோம். முப்பத்தஞ்சு கடின போராட்டத்துக்கு அப்புறம் ஜெயிக்கும்னு சொல்றோம், புரியுதுங்களா? குருவும் புதனும் எப்படி ரொம்ப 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 போராட்டம் நான் எல்லாம் வரும், ஆனா முடிவு வந்து நல்லா இருக்காது. அதனால முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வச்சிருக்கிறது, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுன்னு பண்றது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு இல்லை. அதே மாதிரி நாற்பத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர் நிறைய பேர் நாற்பத்தி எட்டு வச்சிருக்காங்க. இந்த நாற்பத்தி ஆறு வச்சிருக்கவங்க ரொம்ப மோசம். அது ஒரு எதுக்கு அந்த ஜெர்சி போட்டு அது ஒரு ஃபேமஸ் ஆயிடுச்சான்னு தெரியல. அந்த நாற்பத்தி ஆறுங்கிறது வந்து ராகு சுக்கிரன் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்து வீழ்த்துகின்ற எண். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாருமே அது ஏதோ ஒரு ஃபேன்சியா நம்ம எழுதி வச்சுக்கிட்டு வண்டியில ஓடுறது வந்து என்னன்னா, மோஸ்ட்லி இந்த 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 மாதிரிலாம் பாத்தீங்கன்னா இப்ப அதிகபட்ச விபத்தை சந்திக்கின்ற வாகனம் கேடிஎம், புரியுதுங்களா? அந்த நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா கண்ணிருந்தும் பார்வை இல்லை அப்படி அவங்க நாற்பத்தாறு முன்னாடி ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களே அந்த அந்த வாகனத்தோட ஆளாவே மாறி ஓடும்போது பாத்தீங்கன்னா நிறைய விபத்துக்கள், நிறைய கண்மணிகளை இழக்கிறோம். இது வந்து தந்தையர்கள், தாய் தந்தையர்கள் தான் இதை கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பை அவர்களுக்கு உண்டாக்கி கொடுக்கணும். இதுதான்ப்பா சொல்றாங்க, இதை நீங்க இப்படி பண்ணாதீங்க, வண்டி கூட வாங்கி ஓட்டு, நான் சொல்ற வண்டியில நம்பர் போடு, அப்போ விபத்து இல்லாம இருக்கலாம் அப்படின்றதுனால. அதே மாதிரி ஆல் செவன், இது ஒரு ரொம்ப ரொம்ப எல்லாரும் யூஸ் பண்றது என்னன்னா, நாலு ஏழு போட்டா போதும், அவர் நல்லா இருப்பாரு, அவங்க பையன் நல்லா இருப்பார், பேரன் நல்லா இருக்க மாட்டான். ஏன்னா அவர்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கும். அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும்போது என்ன ஆகுது, அடுத்தடுத்த கட்டத்துல ரெண்டு பேரோட முடிஞ்சு போயிடாது. அப்பா நல்லா இருப்பார், பிள்ளை நல்லா இருப்பார், பேரனுக்கு சொத்து இருக்காது, அவர் வம்பு வழக்குல தான் மாட்டி வச்சுட்டு போயிருப்பார். இதுதான் நீங்க சூட்சமம். ஏன்னா ஒரு சிங்கிள் செவன் யூஸ் பண்றதே பிரச்சனைன்னு சொல்றோம். அதே மாதிரி ஐந்து, ஏற்கனவே நான் அந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். ஐந்துன்னு ஒரு வண்டி வண்டியில பார்த்தா ஒரே ஒரு அஞ்சு மட்டும் தான் போட்டிருக்கோம். ஆஹா சூப்பர் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த ஐந்துங்கிற நம்பருக்கு ஒரு பவர் என்னன்னா, நிறைய வேலையாட்கள், பணியாட்கள் நிறைய இருக்கிறவர்கள் அதை பயன்படுத்தலாம். ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்கிறாங்க, ஒரு ஜவுளி கடை வச்சிருக்காங்க அப்படிங்கிறவங்க அந்த சிங்கிள் ஃபைவை யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாவே அவங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி நான்கு, அறுபத்தி நான்கு இதெல்லாம் வந்து ரொம்ப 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 பர்ஃபெக்ஷன் நம்பர். இது சாதாரணமாவே நீங்க இந்த ஐம்பத்தி நாலுங்கிற நம்பரை நீங்க இதை டெய்லி ஒரு ஐம்பத்தி நாலு முறை எழுதினாவே ஓரளவுக்கு இருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். புதனையும் ராகுவையும் இயக்கிறோம். புதனுங்கிறது ரகசியம், ராகுங்கிறது பிரம்மாண்டம், பொருளாதார சூழ்நிலையில் நம்ம மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதே மாதிரி அறுபத்தி நான்கு சுக்கிரன் ராகு, இது ரெண்டுமே ஒரு ஒரு பவர்ஃபுல் நம்பர்ஸ். இதை நான் எல்லாருமே யூஸ் பண்ணலாமா? இப்போ ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடக்குது, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில கொட்டுன்னு சொல்லுவாங்க. அறுபது வயசுக்கு மேல சுக்கிர திசை வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, எதையுமே அவங்களால நிர்மாணிக்க முடியாது. அவர்கள் குழந்தைகள், அவர்கள் குழந்தைகளால் அவர்கள் நன்மை அடைய முடியாது, இவர்களாலும் குழந்தை நன்மை அடையாது. ஏன்னா குழந்தைகளுக்கு செலவு செய்து கொண்டு வர சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நம்பர்ஸ் தான் இந்த நம்பர். அதனால வந்து பெற்றவர்கள், அதாவது தாய் தந்தையர்கள் மட்டும்தான் இதை வந்து கன்சிடர் பண்ணி எண்களை மாற்றி அமைத்து தங்கள் குழந்தைகள் வாழ்நாளில் சில விஷயங்களை கொடுத்து ஜெயிக்க வைக்கணும். அதே மாதிரி தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு இந்த நம்பர்ஸ் வந்து இன்னும் கூட சொல்றேன், இந்த தொண்ணூத்தி நாலு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ரொம்ப அங்க ஒரு சட்ட சிக்கல்களை போராட்டத்தை கொடுத்துடுது. நிறைய பேர் நாங்க எண்கள்ல பாக்குறோம், தொண்ணூத்தி நாலு வச்சிருக்கிறவங்க, வண்டி வாகனத்துல வச்சிருக்கிறவங்கன்னா பிரச்சனை எல்லாம் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனைகள் மாறணும். சில பேர் மாரகமே அதுல நடக்குது. அதுதான் வந்து அது எப்படி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா அதெல்லாம் தவிர்த்தாவே போதும். குடும்ப வாழ்க்கையில ரொம்ப அரவணைப்போட சந்தோஷமா போகிறதுக்கான இந்த ராஜநிலை எண்கள் முற்றிலும் பயன்பட்டுக்கிட்டே வருது. இன்னும் கூட அதிகபட்சம் இன்னொரு நம்பர் பதினாறு பதினாறு சிம்பிளி ரொம்ப பெஸ்டான நம்பர்ஸ். இது வந்து ரொம்ப குவாலிட்டியா பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம் பண்றேன். அந்த வந்து பதினாறுங்கிறத பதினாறு பதினாறு ஒரு சிங்கிள் பதினாறு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா கொடுக்கும். ஏன்னா சூரியன் சுக்கிரன், அதைவே முப்பத்தி ரெண்டா மாறும்போது குருவும் சந்திரனும். இப்போ குரு முன்னோக்கி வரும்போது சந்திரன் அடுத்த அடுத்த விஷயம் பயன்படுது ஒரு அறிவு, அதுக்கப்புறம் மனம், இது ரெண்டும் அங்க தெளிவா பயன்படும் போது என்ன ஆகுது, அவங்க ஜெயிக்கிறாங்க. இது போன்ற நல்ல அமைப்புகள்லாம் எவ்வளவு இருக்கு. அதே மாதிரி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு நம்பர் யூஸ் பண்ணாதீங்க, இது ரொம்ப டேஞ்சரஸ் நம்பர்ஸ். ஏன்னா இந்த நம்பர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா சில பேருக்கு தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள்ல போய் நிறுத்தி வைக்குது. இந்த எழுபத்தஞ்சுங்கிற நம்பர்ஸை எவ்வளவு தூரம் நீங்க அவாய்ட் பண்றீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு வர ஒரு வாய்ப்புகளை இந்த இந்த எண்கணித வாயிலாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். அது ரொம்ப டாப்பஸ்ட் நம்பர்னா நம்ம ராஜநிலையோட பிக்கஸ்ட் பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னா ஆல் எயிட் தான். நாலு எட்டு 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 எட்டு. இந்த எட்டு எதை குறிக்கிறது அப்படின்னா மிகப்பெரிய செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்குது. அவர் நல்லா இருப்பாரு, அவரோட நிர்வாகம் நல்லா இருக்கும், அவரோட சுற்றி இருக்க உறவினர்கள் நல்லா இருப்பாங்க. அடுத்து பிள்ளை பேரன் ஒரு தலைமுறையை வாழ வைக்கக்கூடிய என்னன்னா இந்த ஆல் எயிட்ஸ். ஏன் அப்படின்னா அப்ப சனிதானே சொல்றோம் அப்படின்னா சனி பிரம்மாண்டம். தனியா நீங்க சனீஸ்வரரை பார்த்தீங்கன்னா பயம், அதையே இரண்டு சனீஸ்வரர் பார்க்கும்போது இரட்டைப்பு லாபம். அதுதான் அங்க சு அங்க சுருக்கமா கொடுக்கப்பட்டிருக்க விதி. அந்த எட்டு எட்டு கூட்டிங்கன்னா பதினாறு வந்துடும். அப்போ அங்கேயும் ஒரு சூட்சமத்தை ஐயா வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நாலு எட்டு பண்ணும்போது முப்பத்தி ரெண்டு, அதுலயும் ஒரு பிரைம் கொடுத்து நமக்கு வாழ வச்சிருக்காரு. எல்லாமே பண்ணும்போது அறுபத்தி நான்கு நான் சொன்ன அந்த பிக்கஸ்ட் நம்பர், அதாவது ரொம்ப லைஃப் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தேவையான விஷயத்தை கொடுப்பதற்காகவே இந்த வண்டி வாகன எண்களை பற்றி இன்னைக்கு பேசியிருக்கிறேன். இதுல வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வண்டி நம்பர் வச்சா மட்டும் போதுமா? செவன் த்ரீ செவன் ஃபோர் ஒருத்தர் வச்சிருக்காருங்க. அவர் வந்து கிராமத்தில் பிறந்தவர், ஏழ்மை நிலையில் இருந்தவர். இப்பொழுது மிகப்பெரிய தனக்கான ஒரு மாளிகையை உருவாக்கி வச்சிட்டு இருக்காரு. நான் இப்போ அதை டெய்லி பாக்குறேன். அந்த வண்டியை எப்படி பார்க்க முடியுது? அவர் வெளியில போனா அவரை பார்க்கல, ஆனா அந்த வண்டி நம்பரை பார்க்கற. பிரபஞ்சம் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டபுள் எயிட் எயிட் நைன் வச்சிருக்காங்க, அதுவும் ஒரு சிறப்பு. ஃபர்ஸ்ட் என்ன, அவர் ரொம்ப ஒரு உச்சத்துக்கு போய் விடும் அப்படி நம்பரும் வச்சிருக்காங்க. ஜீரோ நைன் ஜீரோ செவன் வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரு? வாழ்க்கையில ஜெயிக்கல, தோல்வியையும் பணப்பற்றாக்குறையும் சந்திச்சுக்கிட்டே வராரு. ஜீரோ ஒன்பதுங்கிறது திருவோடு ஏந்த செய்யும். தயவு செய்து இது போன்ற எண்கள் இருந்தால் மாற்றி அமைத்துக் கொண்டு மேலும் உங்கள் வண்டி வாகன எண்களை சரியாக பயன்படுத்தி மாற்றிக்கொள்ள நம்முடைய Rajanilai சேனல் ஆஃப் astrology பவானியில ஆபீஸ் இருக்கு. நேரில் வந்து கன்சல்டிங் பண்ணி உங்களோட வாழ்க்கையில மொத்தமான விஷயத்தையே மாத்திக்கலாம். அவ்வளோ பர்ஃபெக்ஷனா உங்களை தெளிவுபடுத்திக்கலாம். ஒரு நூறு நாட்கள்ல நீங்க கண்கூட ஜெயிக்கிறத பார்க்கலாம். இவ்வளவு காலம் ஆகுமானா கண்டிப்பா ஆகும். இது சின்ன விஷயமே கிடையாது. இதுல மொபைல் எண்ஸ் இருக்கு, ஏடிஎம் பின் நம்பர் இருக்குது, வண்டி வாகன எண்கள் இருக்குது, இதை தாண்டி பெயரமைப்புகளும் இருக்குது. புரியுதுங்களா? ஒரு விஷயத்துக்காக கூப்பிடல, ஒரு விஷயத்தை மட்டும் இங்க செஞ்சு கொடுக்கல. உங்க சுயஜாதகம், அடுத்தது நியூமராலஜி, இந்த ராஜநிலை எண்கள், வாஸ்துவும் இதுல இருக்கு. இது எல்லாத்தையும் கலந்துதான் இங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் மட்டும் கொடுக்கல. வெறும் எண்கள் ஏபிசிடி வச்சு மட்டும் இங்க வேலை இல்லை. எண்கள், அதனுடன் இணைக்கப்பட்ட கிரகங்கள், அதுக்கப்புறம் உங்களோட சுயஜாதகம், இத்தனையும் இணைத்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்கும். அந்த வெற்றி உங்களுக்கு வேணும்னா ராஜநிலை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பு தந்த எங்களுடைய மருதமலை குருஜி ஆசான் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நிர்வாக குழு தலைவர் ராஜசேகர் ஐயாவையும் வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன்.
Rajanilai எண்களை பத்தி ராஜ்குமார் அவர்கள் வந்து புட்டு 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 வச்சாரு. அதாவது மறைந்து கிடைக்கும் புதையல் அப்படிங்கிற மாதிரி இந்த எண்களுக்குள்ள இவ்வளவு ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறத புட்டு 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 கொடுத்தாரு. அறுபத்தி நாலோட ரகசியங்கள் இது போல ஒவ்வொரு எண்களோட ரகசியம் எது எது ஆகும் ஆகாதுங்கிற விஷயத்தை பூராமே வந்து அள்ளி தந்து எல்லாருமே சுபிட்சம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லும்போது தெளிவாக சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவராக நம்முடைய ராஜநிலை டிவியில வந்து இருக்கக்கூடிய உயர் திரு ராஜ்குமார் அவர்களை வந்து நல்ல பதிவு தந்தார். அவரும் அவர் குடும்பமும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன்.